இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த பார்வையற்ற மனிதனின் அந்த அற்புதம், சுகம், அவனுடைய வாழ்வு நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்பதை பற்றி சிந்திக்க உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக நமக்கு ஐம்புலங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்கிறோம். இந்த ஐம்புலன்கள் வழியாக பல காரியங்களை நாம் கற்றுத் தருகிறோம். அதிலே மற்ற உணர்வுகளை, புலன்களை விட இந்த பார்வை வழியாக நாம் கற்றுக்கொள்வது இன்னும் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. பொதுவாக இந்த பார்வை என்று சொல்ல போகிற பொழுது பலவிதமான பார்க்கக்கூடியது மட்டுமல்ல, பலவிதமான அர்த்தங்களை உள்வாங்கிய ஒன்றாக இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், ஒருவேளை பெரியவர்கள் சிறியவர்களை வழிநடத்துகிற போது மகன் முதன் முதல் இன்டர்வியூ, நேர்காணல் சந்திப்பதற்காக போகிறான் என்று சொன்னால் அப்பா அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம் நல்லா பார்த்து பேசுப்பா, பத்திரமா இரு, பயப்படாது. அதே போல் ஏதோ ஒரு வேலைக்கு போகிற ஒரு மகனுக்கு பெரியவர்கள் அல்லது அவரை விட மூத்தவர்கள் வழி நாட்டுகிற போது பார்த்து கவனமா போ என்று, இந்த பார்த்து செல், பார்த்து நடந்துக்கோ என்று மிக யதார்த்தமாக சொல்வார்கள். அப்படி என்றால் பார்த்து அல்லது பார்வை என்று வருகிற பொழுது பலவிதமான அர்த்தங்களை நமக்கு கொடுக்கிறது. கவனமாக, எச்சரிக்கையாக, அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ற விதத்திலே உன்னை நீ பாதுகாத்துக்கொள் என்று பலவிதமான அர்த்தங்களை இந்த பார்வை அல்லது நமக்கு கற்றுத்தருவதை நாம் பார்க்கிறோம். இந்த நற்செய்தியில் வருகிற பொழுது ஆண்டவர் இயேசு ஏறக்குறைய தன்னுடைய பயணத்திலே எருசலேம் நகரை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கிருந்த அந்த பார்வையற்ற மனிதன், பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன், இயேசுதான் அங்கு போகிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு மிக உரத்த குரலில், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்துகிறான். எல்லாருமே அவனை அதட்டுகிறார்கள். ஆனாலும் கூட எந்த விதமான அந்த அச்சுறுத்தலுக்கு அவன் பயப்படாமல் இன்னும் குரலை உயர்த்தி இயேசுனுடைய கவனத்தை ஈர்க்கிறான். அங்கு மீண்டும் அவன் பார்வை பெறுகிறான் என்பதை நற்செய்தி நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன? இந்த பார்வையற்ற மனிதன் தான் உடல் பூர்வமாக அனுபவிக்க வேண்டிய அந்த அற்புதத்தை ஏற்கனவே நம்பிக்கையோடு உள்ளத்திலே அவன் சிந்தித்து கனவு கண்டு அதை முழுமையாக நனவாக்கினான் என்பதுதான் இவனுடைய வாழ்வில் நாம் பார்க்கிறோம். இயேசு போகிறார் என்று அறிந்த உடனே இயேசுவினுடைய அந்த பிரசன்னம் தனக்கு முழுமையான குணத்தை கொடுக்கும் என்ற அந்த நம்பிக்கையை அவன் ஏற்கனவே உள்ளத்திலே கனவாக அவன் முழுமையாக நினைத்து அதை தன்னுடைய வாழ்வில் முழுமையாக நடந்தேறுவதற்கு முழு முயற்சியை கொடுப்பதை பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏதோ ஒன்றை பெற வேண்டும் என்றால் அதை ஏற்கனவே நாம் கனவு காண வேண்டும். முழுமையாக அதை நான் பெறுகிற வரை அதிலே நான் உறுதியாக இருப்பேன். அது நம்முடைய இறைவேண்டலாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக கடவுளை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது அது ஆண்டவர் எனக்கு முழுமையாக கொடுத்து விட்டார் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு நாம் ஜெபிக்கிற வேளையிலே எல்லாம் நமக்கு அனுகூலமாகும் என்பதைத்தான் இந்த அற்புதம் அல்லது இந்த புதுமை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இரண்டாவது, பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரை தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும். இந்த பார்வையற்ற மனிதன் பார்வையை பெற்றவுடனே கடவுளை பின்பற்றினான். வேறு எங்கும் தன்னுடைய இயல்பான வாழ்க்கைக்கு அவன் செல்லவில்லை என்பதை நாம் உணர்கிறோம். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இறைவனை நோக்கி அல்லது சமுதாய சூழ்நிலை ஏதோ ஒரு காரியத்திற்காக நாம் முனைப்பு எடுக்கிற பொழுது அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அதிலே ஆண்டவருடைய அருள் ஆசிரை பெற்றோம் என்றால் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற அந்த மனப்பான்மையை நாம் கற்றுக்கொண்டு அதற்கேற்ற சிறப்பான வாழ்க்கை வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.